வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒன்றுமே என் கையில் தரல மக்களே. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, ஒரு சூப்பரான மீன் குழம்பு வைக்க போகிறோம். அந்த மீனை நான் இப்போ போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ பார்த்தீங்களா, அதில் என்ன வச்சுருக்கேன்? வெலை மீன் வச்சுருக்கேன். இந்த வெலை மீனை தான் வச்சு நம்ம சூப்பராக வந்து குழம்பு வச்சு நம்ம வீட்டு மசாலா பொடியில் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இந்த மசாலா பொடி அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட நிறைய கருவாடு இருக்குது. அது வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அப்போ கண்டிப்பாக ஃபோன் வந்தால் கூட ஒன்று ரெண்டு ஃபோனை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோமா? அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் எல்லா மெசேஜுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். கண்டிப்பாக வாங்கி ஒரு தடவையாட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த தடவை தன்னாலேயே நீங்கள் வாங்குவீங்க. வாங்க இந்த மீனை ஆஞ்சிட்டு தரலாம்.
இருக்கிறா.
கீழே கீழே இறக்குங்க. இந்த கத்தியை வச்சு வெட்டிக்கிறங்க.
என்ன?
இந்த கத்தியை வச்சு வெட்டுங்க மாமா. எலும்பை மட்டும் வெட்டிக்கிறோம்.
ஒரு விட்டு தான், அவ்வளோதான். விட்டு வா.
அவ்வளோதான். உதறிடாத இந்த பக்கம். பீஸ் போடுங்கப்பா. அழகா. போட்டுங்க. கொஞ்சம் சின்ன.
ஆ.
சரியா? பார்த்தீங்கன்னா மீனை ஆஞ்சிட்டு வந்துட்டோம். நம்ம உப்பு போட்டு மீனை உலசி எடுத்துக்கலாம். எடு.
ம்.
ஊத்துற மட்டும் எடு. மீனை நல்லா ஒரு 3-4 தண்ணிக்கு கழுவிக்கிடலாம்.
குழம்பு கூட்டிடுவோமா?
ம்.
ம், சரி. வரியா? ம். பார்த்தீங்கன்னா நம்ம மீனை ஆஞ்சு கொண்டு வந்துட்டோம். குழம்பு கூட்ட போகிறோம். முருங்கைக்காய் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் முருங்கைக்காய், பச்சை மிளகாய், தக்காளி வெட்டி போட்டுருவோம். தக்காளி, தேங்காய். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கு, போட்டுக்கோங்க. தேங்காய்
ஆ. ஆ.
ஏத்தாச்சா?
ம்.
ம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி பாருங்களேன். இதை தான் நம்ம போட்டு குழம்பு வைக்க போகிறோம். நம்ம எதை விற்கிறோமோ அதை தான் நம்மளும் சாப்பிட்றோம். குழம்பு மசாலா பொடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளியை ஊற வச்சுருக்கோம். அந்த புளியும் நல்லா கரைச்சி ஊற்றிக்கணும். இதெல்லாம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா குழம்பு கரைச்சி விட்டு இந்த தக்காளி போட்டிருக்க தக்காளியை கையாலே பிசைஞ்சு விடும்.
தண்ணி குடிக்க.
கையை கழுவிடுவாங்க. பிள்ளைகள் அடிக்கிறதுக்கு டீச்சர் கொண்டு போகிற கம்பு மாதிரில இருக்கு. நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து கூட்டின குழம்பு தூக்கி அடுப்பில் வச்சுருவோம்.
முடிச்சிடலாம். சரியா?
ம்.
குழம்பு கூட்டி நம்ம அடுப்பில் போட்டோம், மீனை எடுத்து போட்டுருவோம் அதுக்குள்ளேயே.
சட்டி காணாத நினைக்கிறேன்.
ஏன்டா சரியா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, வாசனை வருது, அதனால தான் தெரியுது. பாய். ஆ, எப்படி இருக்கு பாருங்க. உண்மையாகவே இது எங்கள் வீட்டு மசாலா பொடியில் வச்சாதான் இந்த கலரே எப்படி இருக்கு பாருங்க. வாசமா. முருங்கைக்காய் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கி அப்படியே சாப்பிட்ருவோம். தாளிக்கெல்லாம் போகிறது கிடையாது, அப்படியே சாப்பிட போகிறோம்.
நம்மள இன்ட்ரெஸ்டாக போயிடும் அதுக்கு வேணா பாருங்க. ராணி சார்.
குழம்பு பாருங்க, சூப்பராக காஞ்சு அழகாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இது சாப்பிட்றதுக்கு தலைவன் வந்திருக்கான். எங்கிட்ட எங்கள் பெரியப்பா வெயிட்டிங்.
சரி, மணி 3:10 ஆயிட்டு.
ஆ.
3:30க்கு ஒரு முக்கியமான டியூட்டிக்கு போகணும். வேகமாக குயிக்காக கொண்டாங்க.
நல்லா பேச எடிட் பண்ணி. சரி, விடுங்க. அட. ம். தாளிக்காத குழம்பு. ஆமாம்,
ம்.
தாளிக்காத குழம்பு.
தாளிக்காத குழம்பு. பொடியுடைய மகிமைன்னு தெரியல, மீனோட மகிமையா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் சூப்பராக இருக்குது.
குழம்பு வச்சதால மகிமை இல்லையா இப்ப?
ஆ, தாளிக்காமே இப்படி ருசியாக இருந்தால் தாளிச்சா சூப்பராக இருக்குது.
முருங்கைக்காய் போட்டாலும் இந்த குழம்பு வந்து டேஸ்ட் மாறிடும் அப்படியே.
டெய்லி இப்படி வீடியோ போட்டியல்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆ,
ம்.
கொஞ்சம் உடம்பு வைக்க, எனக்கு உடம்பு வச்சு. ஆ, அருமை. ஆ,
கொஞ்சம் லேட் ஆயிட்டு, லேட்டாக கிடச்சா லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது வெலை மீன் குழம்பு.
ம்.
இந்த மசாலா பொடி உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது.
அழகு சூப்பராக இருக்குங்க.
இதே மாதிரி குழம்பு நீங்களும் சாப்பிட நினச்சா நம்ம வீட்டில் உள்ள குழம்பு பொடி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் நம்ம உங்கள் மீனவன் கடையில் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கருவாடு வாங்கி கருவாட்டு குழம்பு, கருவாடு சம்பல் எல்லாமே வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.